ஓம் நம சிவாய போற்றுவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு பிள்ளையே, உனது நேர்மையான சுயநலமற்ற பிரார்த்தனைகளின் வழியே ஆரோக்கியமான சக்தியை உனக்கு நான் தருவேன். அதன் மூலம் அற்புதங்களும் உனக்கு நிகழும். நீ சேர்த்து வைத்த அத்தனை கனவுகளும் நிஜமாகும். உன் கனவு நிறைவேறும் முன் சோதனைகள் வருவது சாதாரண விஷயம். அதற்காக நீ சோர்ந்து விடாதே. உன் வெற்றிக்கான வழிதான் சோதனை. உன்னை நான் அந்த சோதனையில் இருந்து நிச்சயமாக வெளியேற்றி கொண்டு வந்து உன் கனவை நிறைவேற்றுவேன். என் மீது வைத்துள்ள பரிபூரண பக்தியாலும் அளவு கடந்த அன்பாலும் நினைத்ததை எல்லாம் நிச்சயமாக எல்லாம் நிறைவேறும். வசைபாடுவோரையும் தூற்றுவோரையும் கண்டு கவலைப்படாதே. நல்ல பாதையை தேர்ந்தெடுத்துச் செல். நானும் என் வார்த்தையும் துணையாக இருப்போம். இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றாக நீ நினைத்ததெல்லாம் நடக்கத்தான் போகின்றது. நீ கேட்டது எல்லாம் கிடைக்கத்தான் போகிறது. இது உன் அப்பா உனக்கு செய்து கொடுக்கும் சத்திய வாக்கு. என்னுடைய சத்திய வாக்கு நிச்சயம் பொய்க்காது. நல்லது நடந்தே தீரும். இது உன் அப்பாவின் வாக்கு. என் மீது நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் நல்லதை மட்டுமே செய்வேன். கவலைப்படாதே. வயதுக்கு மீறிய கஷ்டங்களையும் வலிகளையும் அனுபவித்து விட்டாய். போதும் குழந்தையே, இனி உன் அப்பா கஷ்டப்பட விட மாட்டேன். உனக்காக நான் உன்னை தேடி வந்து இருக்கின்றேன். உன் கவலைகளை போக்கத்தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். உன்னை படைத்த அன்னை தந்தையும் நானே. உன் மீது அதிக அளவும் அன்பும் அக்கறையும் எனக்குண்டு. என் பிள்ளை கஷ்டப்பட்டால் நானும் கஷ்டப்படுவேன். என் பிள்ளை சந்தோஷித்தால் நானும் சந்தோஷப்படுவேன். என் பிள்ளையின் சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். நீ படும் கஷ்டங்களை பார்த்து கொண்டு உன் அப்பா அமைதியாக இருக்கிறேன் என்று நினைக்காதே குழந்தையே. இவ்வுலகில் கஷ்டங்களை அனுபவிக்காதவர்கள் யாரும் இல்லை. எல்லோரும் சந்தோஷமாகத்தான் இருக்கிறார்கள்.
எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டங்கள் என்று புலம்புகின்றாய்? என் கண்மணியே, கால்கள் நனையாமல் கூட தண்ணீரை கடக்கலாம். ஆனால் கண்கள் நனையாமல் வாழ்க்கையை கடந்தவர்கள் யாரும் இல்லை. கவலை கொள்ளாதே, எல்லாம் ஒரு நாள் நிச்சயம் மாறும். என் வார்த்தைகளை தீர்க்கமாக நம்பு. என் வாக்கு என்றும் நிறைவேறாமல் இருந்தது இல்லை என்பது உனக்கு நன்றாகவே தெரியுமல்லவா? உன் அம்மாவை முழு மனதோடு நம்பு. என் வார்த்தைகளை கேட்டு நேர்மறை எண்ணங்களில் நடக்கும் உனக்கு என் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உண்டு. நிலையில்லாத உலக வாழ்க்கையில் கஷ்டங்களும் துன்பங்களும் நிரந்தரமில்லை. மாற்றம் ஒன்றே மாறாதது என்று என்பதை புரிந்து கொள். என்ன நடந்தாலும் எதை இழந்தாலும் உன் இலக்கை மட்டும் குறிக்கோளாக கொண்டு உன் கடமைகளை சரியாக செய்து வா. இருளோடு போராடினால்தான் புழுவானது வண்ணத்து பூச்சியாக மாற முடியும். அதுபோல கஷ்டங்களோடு போராடு. நீ நிச்சயம் ஒரு நாள் எதிர்பாராத உச்சகட்ட மகிழ்ச்சியை அடைவாய். யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. எதிர்பார்த்தால் ஏமாற்றப்படுவாய். உன் வாழ்க்கையில் விரைவில் எல்லா கஷ்டமான சூழ்நிலையும் மாறி சலனமான உன் மனதில் அமைதியை உணர்வாய். எண்ணங்கள் எப்படியோ அப்படித்தான் வாழ்க்கையும் அமையும். எண்ணங்களை அழகாக்கினால் உன் வாழ்க்கையும் அழகாக மாறும். என் பிள்ளை இதுவரை யாருக்கும் எந்த கெடுதலும் கனவிலும் கூட நினைத்தது இல்லை என்று எனக்கு தெரியும். கண்களுக்கு புலப்படாத சிறிய உயிரினங்களுக்கும் கூட எந்த கெடுதலும் நினைக்காத என் பிள்ளையின் வாழ்க்கை நிச்சயம் மகிழ்ச்சியாக மாறும். விரைவில் உன் வாழ்வில் மகிழ்ச்சி ஏற்றும் தீபம் ஏற்றுவேன். என்னை நம்பு, நிச்சயம் உன்னை நான் கைவிட மாட்டேன். ஏமாந்து விட்டோம் என்ற உன் மனவேதனையில் உன் விழிகள் உறங்க மறுக்கிறது. இனி நான் என்ன செய்ய போகிறேன், யாரைத்தான் நம்புவது என்று உனது புலம்பல்கள் எனக்கு புரிகிறது. என் பிள்ளையே, உன்னை ஏமாற்றியவர்கள் நிலைமையை நான் உன் கண்முன்னே தெரியப்படுத்துவேன். இப்பொழுது இதை கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு.
எப்பொழுதெல்லாம் துரோகிக்கப்பட்டு விட்டோமோ, ஏமாற்றப்பட்டு விட்டோமோ என்ற மன குமரல்கள்தான் உன் தூக்கத்தை கெடுக்கிறது. நம்பி ஏமாந்த நீ இவ்வாறு புலம்பிக் கொண்டு இருக்கும் பொழுது உன்னை நம்ப வைத்து ஏமாற்றியவர்கள் எந்தவித குற்ற உணர்வும் இல்லாமல் சாதாரணமாக நிம்மதியாக வாழ்வது இன்னும் உன் மன அமைதியை தொலைத்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள். ஒருவன் செய்யும் நல்லவையும் கெட்டவையும் அவன் கணக்கில் உடனே எழுதப்பட்டுவிடும். பாவமாக இருந்தாலும் புண்ணியமாக இருந்தாலும் அவர் கணக்கில் சேர்ந்துவிடும். அவன் செய்த வினைகள் மீண்டும் அவனிடம் வந்து சேர தயாராக இருக்கும். ஆனால் அது அவனிடம் வந்து சேர சரியான காலம் நேரத்திற்காக காத்து கொண்டும் கெட்ட நேரம் என்னும் ஆரம்பமாகும் சூழ்நிலையில் அவன் கர்மவினை என்னும் நேரத்தை அனுபவித்தே ஆக வேண்டும். கர்ம வினைகளை அனுபவிக்கும் நேரத்தில்தான் சிலர் தாம் செய்த தவறுகளை உணர்வார்கள். அப்படித்தான் குழந்தையே, உன்னை ஏமாற்றி சென்றவர்களும் நம்பிக்கை துரோகம் இழைத்தவர்களும் அவர்களுக்கான காலம் நேரம் வரும்போது அவர்கள் செய்தவற்றையெல்லாம் உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்க உன்னை தேடி அலைவார்கள். பாவங்கள் ஒருவனுக்காக காத்திருக்கும் போது நீ செய்த புண்ணியம் உனக்கான காலம் நேரம் வரும்போது காலம் நேரம் வரும் வரை காத்திருக்கும். உனக்கான நல்ல நேரம் வரும்போது நீ செய்த அத்தனை புண்ணியங்களும் தானங்களும் தர்மங்களும் உன் தலையை காக்க ஓடோடி வரும். அந்த நேரத்தில் நீ அனுபவித்த அத்தனை கஷ்டங்களும் கண்ணீரும் மிகுந்த சந்தோஷங்களை அனுபவிப்பாய். தீயவர்கள் ஒழிய ஒரு காலம் வருவதை போல நல்லவர்கள் வாழ ஒரு காலம் நிச்சயமாக வரும். உனக்கான நேரம் வரும்போது உன்னை ஏமாற்றியவர்கள் நிலையை உன் கண் முன்பே காண்பாய். கவலைப்படாமல் இரு, எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக.